அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஹரிஹர சங்கர், நான் உங்கள் அன்பு ஹரிஹர சங்கர். இதில் மூலநோய் அப்படின்னு சொல்லக்கூடிய பைல்ஸ், இதனால் வர்ற பிரச்சனைகள், எதனால் இந்த பைல்ஸ் வருது, அதுக்கு என்ன ரெமெடி, இதுதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பைல்ஸ்ன்றது வந்து பார்த்திங்கன்னா மூலநோய். அதாவது நம்ம மலச்சிக்கலாகவே இருந்துக்கிட்டு இருந்திருக்கோம், அந்த மலச்சிக்கலை கவனிக்காமே விட்டுருப்போம். அதே மாதிரி மோஷன் வந்து ஒருத்தவங்க வந்து ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் 2 தடவை போகணும். ஆனால் வந்து 2 நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி அவங்க மோஷன் வந்து ரெகுலராக போகாதவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பைல்ஸ் தொந்தரவுன்றது வாடிக்கையாக வர்ற விஷயந்தான். ஸோ இந்த பைல்ஸ் கம்ப்ளைண்ட் வந்தவங்களுக்கு எப்படின்னா அவங்களால மோஷன் வந்து ஃப்ரீயாக போக முடியாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மோஷனில் பிளட்டு வந்து வர்ற மாதிரி ஒரு பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஸோ இந்த பைல்ஸை எப்படி வந்து சரி பண்ணுறது உடனே அப்படின்னா ரொம்ப எளிமையான ஒரு டிப்ஸ் இருக்குங்க. இதை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக பைல்ஸ் வந்து உடனே வராமல் நின்றும். ஒன்றும் இல்லை, ஒரு 3 நாளைக்கு உலர்த்திய வெள்ளைப்பூண்டு, வெள்ளைப்பூண்டு இருக்கு இல்லையா, வெள்ளைப்பூண்டு அதை உலர்த்தி அதை பொடியாக வச்சுக்கோங்க. அந்த பொடியோட 5 கிராம் நல்லெண்ணெய், எள்ளுனால செய்கிறோம் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெயோட வெள்ளைப்பூண்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த உலர்த்தி வச்ச வெள்ளைப்பூண்டு பொடி, இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தினசரி காலையில் அதை வந்து உள்ளங்கையில் போட்டு அந்த வெள்ளைப்பூண்டு பொடியையும் நல்லெண்ணெயும் 5 கிராம் நல்லெண்ணெயும் மிக்ஸ் பண்ணி அதை நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா 3 நாட்களில், வெறும் 3 நாட்களில் உடனடியாக இந்த பைல்ஸ் கம்ப்ளைண்ட் வந்து அந்த ரத்தப்போக்கு உடனே கேட்குங்க. இதை நீங்கள் கடைபிடிச்சு பாருங்கள். அதே மாதிரி இரவு உணவு அரை வயிறு உணவாக உட்கொண்டு பாருங்கள். அதே மாதிரி வாழைப்பழம், மலச்சிக்கல் உள்ளவங்க ரெகுலராக தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி வாழைப்பழம் வந்து சாப்பிட்டு பாருங்கள். இந்த பைல்ஸ் தொந்தரவுன்றது கண்டிப்பாக உங்களை விட்டு சுத்தமாக நீங்கிடும். இதை வந்து ஒரு 48 நாள் ஒரு மண்டலம் கடைபிடிங்க. பட் ஆனால் இந்த பிளட்டு வர்றவங்க வந்து இந்த வெள்ளைப்பூண்டு பொடியை வந்து நல்லெண்ணெயோடு சேர்த்து சாப்பிட்றத ஒரு 3 நாட்கள் கடைபிடிச்சாலே போதுங்க. உடனடியாக இந்த பைல்ஸ்க்கு வந்து இது நல்ல ரெமெடியாக இருக்கும். இந்த பதிவை நீங்கள் கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதனால் வர்ற பெனிஃபிட்டை நீங்கள் இந்த கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு வந்து கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதை வந்து உங்கள் நண்பர்களுக்கும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு எளிய உரையில் நீங்கள் சொல்லலாங்க. ரொம்ப நன்றி. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு ஹரிஹர சங்கர்.